பட்டியல் வெளியேற்றம் நமக்கு எவ்வாறு பயன்படும், அந்த அசிங்கத்திலிருந்து எப்படி நாம் வெளியேற வேண்டும், நாம் எப்படி மரியாதையோடு வாழ வேண்டும், பட்டியல் வெளியேற்றம் என்றால் என்ன, அதனுடைய அவசியம் பற்றி பட்டியல் வெளியேற்ற தமிழ்நாடு குழு தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா மள்ளர் சுவாமிநாதன் அவர்கள் இப்பொழுது உங்களிடம் உரையாற்றுகிறார்கள். சிறிது நேரம் அவர் உரையாற்றும் பொழுது அமைதியாக இருந்து அவர் சொல்கின்ற உறுதிமொழியும் நான் இந்த இடத்தில் நாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஒரே ஒரு நிமிஷம்.
இங்கே கூடியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்முடைய தியாகச்செம்மல் ஐயா இமானுவேல் அவர்களுடைய இந்த பிறந்த நாள் இனிய விழாவுக்கு எல்லாம் நம்ம வந்திருக்கோங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். நான் எதுக்காக வந்திருக்கோம், அவருடைய நோக்கம் என்ன, ஐயாவுடைய அந்த பயணம் என்ன, எதனால அவர் இடையில அவர் ஒரு இது இப்படி ஆனது, என்ன காரணங்கிற வரலாறு நமக்கு தெரியும். அதாவது நம்முடைய இனத்தில் 1924 நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருந்துச்சு. அப்போ வந்து பிசியில் இருந்தோம். அதன் பிறகு நம்மளை வந்து 1924 அதன் பிறகு எஸ்சியா மாற்றப்பட்டோம். இருந்தாங்க, அதிகாரியா இருந்து அவங்க இந்த உள்ளூருக்கு வரும்போது நம் மக்களுக்கு ஏற்படுகிற இன்னல், அதே மாதிரி பிற சாதிகளுக்கு, நம்மை போன்ற பிற சாதிகளுக்கு ஏற்பட்ட இன்னல்களை பார்த்து அவங்களுக்கு மனசு அது வெந்து. ஏன்னா இந்த இவ்வளவு பெரிய ஒரு சமூகம், ஆளுமைக்கு மிக்க ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை மற்றவங்க வந்து ரொம்ப எளிதா நினைச்சுக்கிறாங்க. ஏன்னா உலகத்துல மிக ஆளுமை மிக்க சமூகம் அப்படின்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை தவிர வேற யாரும் கிடையாது. அதே மாதிரி உலகத்துல 436 மிகப்பெரிய கோயில்கள்ல இன்றைக்கு வரைக்கும் முதல் மரியாதை பெறுகின்ற சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான், வேற எந்த சமூகமும் கிடையாது. எல்லாம் சொல்லலாம், நாங்க ஆண்ட பரம்பரை, நாங்க பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அலையலாம். ஆனா அது வாய்க்கு தான். ஒரு கோயில்ல போய் ஒரு முதல் மரியாதை வாங்குறதுக்கு எந்த கொம்பனாலும் முடியாது. ஆனா தேவேந்திர குல வேளாளர்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த முதல் மரியாதை பெற்றிருக்காங்க. அதைத்தான் நம்ம வந்து ஏன் வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஆளுமை, இவ்வளவு பெரிய ஒரு புகழ் இருந்தும் நம்மளை எஸ்சின்னு சொல்றான், என்ன காரணம்? நம்மளை வேணும்னே மற்ற சமூகங்கள் சேர்ந்து ஒரு பொய்யான ஒரு பரப்புரையை செஞ்சு நம்மளை வந்து எஸ்சியில சேர்த்திருக்கிறாங்க. நமக்கு அந்த நேரத்துல நம்முடைய தலைவர்கள் யாரும் பெரிய பெரிய தலைவர்கள் இல்லை. அதனால நம்முடைய இம்மானுவேல் ஐயா போன்றவங்க அவங்க போராடுறாங்க. எப்படிலாம் போராடுறாங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இழப்பு எப்படி ஏற்பட்டுச்சு, இழப்பு எப்படி ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஒரு தலைவர்கள்லாம் நிறைய அங்க வந்து தமிழ்நாட்டுல தோன்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய இவ்வளவு பெரிய சமூகம் இப்படிலாம் இருந்தோமே, நம்மளை போய் இவ்வளவு இலக்கணமா பாக்குறாங்களே, ஒரே ஒரு அந்த இதுதான். தம்பி கூட 2-3 நாள் அங்கேயே கூட ராமர் பாண்டியருக்கு கூடவே இருந்தாங்க. மிகவும் சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா கூடவே இருந்து அந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்தாங்க. யார் யாரெல்லாம் போராளிகள் நம்ம சமூகத்துக்கு யாரெல்லாம் உழைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கடந்த 5 ஆண்டுகள 130 இது மாதிரி தலைவர்கள் கொல்லப்பட்டாங்க. அதெல்லாம் வந்து என்ன கேட்டா நம்மளை ஆதரவா ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்கன்னா அவங்கள இந்த உலகத்துல இருக்க விடுறது இல்லை. மற்ற சமூகம், குறிப்பிட்ட சமூகம்லாம் அந்த வேலையை செய்யறாங்க. ஆனா நம்ம வந்து இப்ப அதுக்கு எல்லாம் என்ன காரணம், அடிப்படை என்ன காரணம் தெரியுமா? நம்ம இருக்கிறது எஸ்சி அப்படிங்கிற ஒரு இழிவான சொல்லிருந்து தான். நம்ம இந்த இடத்துல இல்லையே. 1936 வரைக்கும் நம்ம வந்து பிசில தான் இருந்தோம். எங்க இருந்தோம்? நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க வேகமா. பிசில இருந்தோம். இப்ப எங்க இருக்கோம்? எஸ்சில இருக்கோம். நம்மள எவ்வளவு இழிவா பேசுறது, எப்படி சொல்றான் நம்மள? எஸ்சி பயலன்னு சொல்றான், எஸ்சி பள்ளச்சின்னு சொல்றான். நம்மள இழிவா பேசுறது பள்ளச்சிங்கிறது பல்லருங்கிறது எவ்வளவு பெரிய உயர்வான வார்த்தை தெரியுமா? உலகத்திலே மிகச்சிறந்த வார்த்தை பள்ளர் தான். அந்த மல்லர்கள் தான் பள்ளர்கள், பள்ளர்கள் தான் மல்லர்கள். அப்படியேப்பட்ட உயர்வான ஒரு அந்த வார்த்தையை வந்து இன்னைக்கு எப்படி கேவலமா பேசுறான் தெரியுமா? அவன் தேவேந்திரன். நம்ம வந்து தேவ இந்திர குல வேளாளர்கள். தேவ இந்திர குலம். என்ன குலம்? இந்திர குலம். இந்திர குலம் மிகப்பெரிய ஒரு உலகத்தை ஆட்சி செஞ்ச ஒரு இந்திரனுடைய வம்சாவளி மரபு நம்ம. அப்படியேப்பட்ட மரபு நம்மள இன்னைக்கு வந்து எஸ்சின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கான்னா நம்ம அந்த இடத்துல இருக்கலாமா? இருக்கலாமா? நல்லா சொல்லுங்க வேகமா, எல்லாரும் வேகமா. சரி, இப்ப நம்ம வந்து என்ன செய்யறோம்? இந்த இடத்துல இருந்து எங்களை நீக்குங்க, எங்க இருந்து வெளியே தள்ளுங்க. நாங்க எந்த இடத்துல வேணா படிச்சுக்குவோம். ஏன்னா நாங்க வந்து சாதாரண ஆள் கிடையாது. வீர மரபு, வீர தேவேந்திர குல வேளாளர்கள் நம்ம. அப்படிப்பட்ட ஒரு தேவேந்திர குல வேளாளர்களை நம்மளை வந்து ரொம்ப அசிங்கமா எஸ்சின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வச்சிருக்கிறது உள்ளபடியே வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கேவலம் அது. அதனால அதுல வந்து நம்ம என்ன செய்யறோம், இந்த இடத்த விட்டு நம்ம போகணும். அதுக்காக தான் நம்ம டெல்லி வரைக்கும் வந்து போராடிட்டு இருக்கோம். டெல்லியில கூட லாஸ்ட் மந்த் முன்னாடி நம்ம போயிட்டு அங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கோம். இங்க வந்து இப்ப இன்னைக்கு பெண்கள் இவ்வளவு தூரம் வரீங்கன்னா நமக்காக உழைத்த மிகப்பெரிய ஒரு தியாகி இம்மானுவேல் ஐயாவுடைய அந்த ஒரு பிறந்த நாளுக்காக வரீங்க. ஆனா எதுக்காக அவர் இறந்து போனார்னா, இந்த இதுக்காக தான் இப்ப பரவை பாலா இப்ப தம்பி எல்லாம் வந்திருக்கிறாங்க இல்லையா, இவங்க எல்லாம் வந்து போராடிட்டு இருக்காங்க இந்த சமூகத்துக்காக, உங்களுக்காக, நமக்காக. அப்ப நம்ம வந்து இப்படிப்பட்ட ஆட்களை அவங்க கொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகம் வந்து நம்மளை கொல்றாங்க. அது வந்து அது என்ன காரணம் தெரியுமா? நம்ம இந்த எஸ்சிங்கிற ஒரு வார்த்தையில இருக்கிறதுனாலதான். ஆனா பிசிக்கு நம்ம வந்துட்டோம்னு வச்சுக்க, உலகத்திலே மிகப்பெரிய ஆள் யாரு? இந்த தேவேந்திர குல வேளாளர் தான். உலகத்தை இந்தியாவை ஆட்சி செய்யறவங்க யாரா இருப்பாங்க? தேவேந்திர குல வேளாளர் தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டை ஆட்சி செய்யறவங்க யாரா இருப்பாங்க? தேவேந்திர குல வேளாளர் தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டை ஆட்சி செய்யற ஒரு பெண்ணா கூட இருந்தா அது தேவேந்திர குல மலதியா தான் இருக்கும். அதனால வந்து நம்ம இப்போ ஒரு முடிவெடுப்போம். நம்ம இங்க முடிவெடுத்தே ஆகணும். நம்ம இந்த இடத்துல இருக்கவே கூடாது. தேவேந்திர குல வேளாளர்கள் எங்க இருக்கணும்? உயர்ந்த இடத்துல இருக்கணும். பிசிங்கிற இல்ல, அது எஃப்சியை போட்டாலும் நம்ம வந்து போய் மிகப்பெரிய ஆளுமை மிக்க சமூகம் எங்க வேணாலும் படிச்சுக்கும்.